hassanul basari ரஹிமஹுல்லாஹ் நம்பிக்கையாளனின் பண்புகளை பற்றி விவரிக்கையில் அவர் இவ்வாறு கூறுகிறார். அவன் மார்க்கத்தில் வலுவானவன், உறுதியான நம்பிக்கையுடையவன். அவனது அறிவுக்கு பொறுமையும் அவனது பொறுமைக்கு அறிவும் அழகூட்டுபவை. அவன் புத்திசாலி, ஆனால் மென்மையானவன். வறுமையில் பொறுமையையும் செல்வத்தில் நடுநிலையையும் கடைபிடிப்பவன். கருணை மிகுந்தவன், ஒவ்வொருவருக்கும் அவரவர் உரிமையை வழங்கக்கூடியவன். நீதியில் நிலைத்திருப்பவன். அவன் யாரை வெறுக்கிறானோ அவர்கள் மீது அநீதி இழைக்க மாட்டான். யாருடைய நேசமும் அவனை பாவத்தில் ஆழ்த்தாது. யாரையும் குறித்து புறம் பேச மாட்டான். யாரையும் குத்திக்காட்டி பேசவோ குறைகூறவோ மாட்டான். வீணானவற்றை விட்டும் விலகியிருப்பான். கோல் மூட்டி திரிய மாட்டான். தனக்கு அறிவில்லாததை பின்தொடர மாட்டான். அளிக்க வேண்டிய உரிமையை மறுக்க மாட்டான். சாக்குப்போக்குகள் கூறுவதில் வரம்பு மீறிவிட மாட்டான். மற்றவர்களின் துன்பத்தைக் கண்டு சிரிக்க மாட்டான். மற்றவர்களின் பாவத்தைக் கண்டு அவன் மகிழ்ச்சி அடைவதில்லை. நம்பிக்கையாளன் தொழுகையில் உள்ளச்சத்தோடு நிற்கக்கூடியவன். ருகு செய்வதன் பக்கம் விரையக்கூடியவன். அவனது வார்த்தை நிவாரணமாகும். அவனது பொறுமை இரையச்சமாகும். அவனது மௌனம் சிந்தனையாகும். அவனது பார்வை படிப்பினையாகும். அவன் அறிஞர்களோடு கலந்திருக்கிறான் அறிந்து கொள்வதற்காக. அவர்களுக்கு மத்தியில் அமைதியாக இருக்கிறான் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்படும் பொருட்டு. அவன் பேசுகிறான் பயனடைந்து கொள்வதற்காக. அவன் நற்செயல் செய்தால் மகிழ்ச்சி அடைகிறான். தீய செயல் செய்தால் பாவ மன்னிப்பு கோருகிறான். யாரேனும் அவனை பழித்தால் அவன் மன்னிப்பு கோருகிறான். அவன் மடையனாக்கப்பட்டால் பொறுத்துக் கொள்கிறான். அவனுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் பொறுமை காக்கிறான். அவன் மீது அநீதி இழைக்கப்பட்டாலும் அவன் நீதியுடன் செயல்படுகிறான். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் அவன் பாதுகாவல் கோருவதில்லை. அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் அவன் உதவி கோருவதில்லை. ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது கண்ணியமானவனாக இருக்கிறான். தனிமையில் இருக்கும்போது நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான். தனக்கு கிடைத்த வாழ்வாதாரத்தை கொண்டு திருப்தியடைந்து கொள்கிறான். செல்வச் செழிப்பில் இருக்கும்போது அல்லாஹ்வை புகழக்கூடியவனாக இருக்கிறான். துன்பங்களின் போது பொறுமையை கடைபிடிக்கிறான். அவன் அலட்சியமாக இருப்போருடன் அமர்ந்தால் நினைவு கூர்வோருடன் எழுதப்படுகிறான். அவன் இறைவனை நினைவு கூர்வோருடன் அமர்ந்தால் பாவமன்னிப்பு கோருவோருடன் எழுதப்படுகிறான்.